Hello friends, welcome to Gilli Krish. எல்லா பள்ளிகள்லையுமே மேக்சிமம் ஆண்டு விழாவை நாம் முடிச்சிருப்போம். அடுத்து என்ன? மாணவர் சேர்க்கை தான். மாணவர் சேர்க்கைக்காக நாம் ஊருக்குள்ளே கேன்வாஸ் போகும்போதும் மாணவர் சேர்க்கை ஊர்வலம் போகும்போதும் இந்த பாட்டை நாம் ஸ்பீக்கரில் போட்டு விட்டுட்டோம்னா மக்கள் ரொம்ப ரசித்து கேட்பாங்க. நம்மளுக்கும் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாங்க நாம் பாட்டுக்குள்ளார போகலாம்.
தன்னானே நானே தன நன்னானே நானே தன நானே தன தன்னானே நானே தன்னானே நானே தன நன்னானே நானே தன நானே தன தன்னானே நானே. புக்கு நோட்டு தாரேன், நல்ல பாடம் சொல்லி தாரேன், 8:30 மணிக்கு மேலே நீ பள்ளிக்கூடம் வாடா. உன் புக்கு நோட்டு வேணா, உன் பாடம் எனக்கு வேணா, 8:30 மணிக்கு மேலே நான் எருமை மேய்க்க போகிறேன். சட்டை டவுசர் தாரேன், தினம் கோழி முட்டை தாரேன், 8:30 மணிக்கு மேலே நீ பள்ளிக்கூடம் வாடா. உன் சட்டை டவுசர் வேணா, உன் கோழி முட்டையும் வேணா, 8:30 மணிக்கு மேலே நான் எருமை மேய்க்க போகிறேன். சத்துணவு தாரேன், நல்ல காலை சிற்றுண்டி தாரேன், 8:30 மணிக்கு மேலே நீ பள்ளிக்கூடம் வாடா. உன் சத்துணவு வேணா, உன் காலை சிற்றுண்டி வேணா, 8:30 மணிக்கு மேலே நான் எருமை மேய்க்க போகிறேன். ஏ எருமை மேய்க்க போனா நீ எதுக்கும் ஆக மாட்ட, பள்ளிக்கூடம் வந்தா நீ படிச்சு மேதையாவ. படிச்சு மேதையாக நான் பள்ளிக்கூடம் வாரேன், 8:30 மணிக்கு மேலே நான் பள்ளிக்கூடம் வாரேன். தன்னானே நானே தன நன்னானே நானே தன நானே தன தன்னானே நானே போடு. தன்னானே நானே தன நன்னானே நானே தன நானே தன தன்னானே நானே. படிச்சு மேதையாக நான் பள்ளிக்கூடம் வாரேன், 8:30 மணிக்கு மேலே நான் பள்ளிக்கூடம் வாரேன்.